நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது சபாநாயகர் தனபால் கண்ணியமான முறையில் கேட்டுக்கொண்டும் பேரவையை நடத்தவிடாமல் திமுக உறுப்பினர்கள் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டதாக அதிமுக எம்பி நவநீதகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். ரகசிய வாக்கெடுப்பு நடத்த சட்டப்பேரவை விதிகளில் இடமில்லை என்று கூறிய நவநீதகிருஷ்ணன், எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. ஸ்டாலின் தனது சட்டையை தானே கிழித்துக் கொண்டதாகவும் குற்றம் சாட்டினார்.
சபாநாயகர் அவர்கள் மிக கண்ணியத்துடன் கௌரவத்துடன் பல முறை கேட்டுக்கொண்டும் அவர்கள் அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் என்பதனை மட்டுமே கருத்தில் கொண்டு அவரை தாக்கி கீழே தள்ளி சட்டையை கிழித்து அவையை நடத்த விடாமல் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டுள்ளார்கள். ஆனால் இதன் மூலம் என்ன உலகுக்கு வெளியே தெரிந்துவிட்டது என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மக்களின்பால் சட்டத்தின்பால் அக்கறை கொண்டதல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் சட்டத்தை மதிக்கும் கட்சியும் அல்ல. அவருடைய சட்டை எப்பொழுது கிழிக்கப்படுகிறது? தானாகவே கிழிக்கப்பட்டது. அவரை வெளியேற்றும் பொழுது சட்டை கிழிக்கப்படவில்லை. அதற்கு பிறகுதான் அது அவர்களே வேண்டுமென்றே கிழித்துக் கொண்டு தங்கள் வெளி உலகத்திற்கு தாங்கள் கிழிக்கப்பட்டது போல் காட்டுகிறார்கள். மக்கள் அனைத்தையும் பார்க்கிறார்கள். ஏனென்றால் அவரை வெளியேற்றியவர்கள் சட்டசபையின் ஊழியர்கள்.